இன்னைக்கு நாம ChatGPT மாதிரி AI மாடல்கள் ஏன் சில சமயம் தப்பு தப்பா ஆனா பயங்கர நம்பிக்கையா பேசுதுங்கிறத பத்தி OpenAIயோட லேட்டஸ்ட் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இந்த AI ஹாலுசினேஷன்ஸ்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதாவது AI models சும்மா கற்பனை பண்ணி அதையே உண்மை மாதிரி அடிச்சு விடுறது. அட, இதனால ஆன்லைன்ல எதை நம்புறதுனே தெரியாம போகுதில்ல. அதனாலதான் OpenAI இதுக்கு என்ன காரணம், எப்படி சரி பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. முதலாவது விஷயம், AI ஏன் தப்பு பண்ணுதுன்னா அதுக்கு ட்ரைனிங் குடுக்கறப்ப தெரியலன்னு சொல்ல பழக்காம எப்படியாவது பதில் சொல்ல பழக்கிருக்காங்க. நம்ம பரீட்சை மாதிரி தெரியாத கேள்விக்கு ஏதாவது எழுதி வச்சா மார்க் கிடைக்கலாம, அதே கதை தான். சரியா சொன்னா ஓகே, தப்பா சொன்னா பெருசா பனிஷ்மெண்ட் இல்ல. இரண்டாவதா OpenAI என்ன சொல்றாங்கன்னா, தெரியாதுன்னு ஒத்துக்கிற மாதிரி ட்ரெயின் பண்ண சின்ன மாடல் சும்மா யூகிக்கிற பழைய மாடலை விட கம்மியா தப்பு பண்ணுதாம். அப்ப வழி என்ன? தப்பா சொன்னா நல்லா ஃபைன் போடணும், தெரியலன்னு சொன்னா சின்ன போனஸ் மாதிரி கொடுக்கணும். அப்போதான் AI உண்மைய பேச முயற்சி பண்ணும். கடைசியா, இது டெக்னிக்கல் பிரச்சனை மட்டும் இல்லைங்க. OpenAI CEO சாம் ஆல்ட்மனே சொல்றாரு, இப்போ சோஷியல் மீடியால எது மனுஷன் பேசுறது எது பாட்னே கண்டுபிடிக்க முடியலையாம். பாதிக்கு மேல பாட்டு தானா. அடேங்கப்பா, பெரிய GPT-5 கூட இன்னும் 40% வரைக்கும் தப்பான விஷயங்களை சொல்லுதான். இது ஆன்லைன்ல நம்ம பாக்குறத நம்புறதையே கேள்விக்குறியாக்குது இல்லையா? அப்ப மொத்தத்துல AIக்கு நாம ட்ரைனிங் கொடுக்கற விதத்திலயும் அதை மதிப்பீடுற முறையிலயும் இருக்கிற பிரச்சனை தான் இந்த தப்பான பதில்களுக்கு காரணம். இது ஆன்லைன் தகவல்களோட நம்பகத்தன்மைய ரொம்பவே பாதிக்குது.